இருக்குது. இது. இது என்ன நெல் தெரியுதா? கரெக்டாக கண்டுபிடிவாங்களா?
எனக்கு அது கரெக்டாக தெரியும்.
டேய் விவசாயிங்கிற வந்து இயற்கை
இல்லை, அப்படி இல்லைங்க. இந்த நெல் வந்துங்க எ- எ- என்னை பொறுத்தவரை seventy five to eighty five percentage தெளிவாக இருக்குது. சரியாங்க.
ம்
நெ- நெல் சூப்பராக இருக்குதுங்க. இது இதுக்கு என்னங்க?
பிபிடி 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 இல்லைன்னா டீலக்ஸ் பண்ணி ஆந்திரா பண்ணிக்கிறாங்கல்ல, அதாவது நம்ம இதில் வந்து அது வரும்.
ஆ ஆமாங்க.
அது வந்து காலையில் வந்து பா ஃபால்ஸ் ஃபால்ஸ் மெட் ஆறு
ஒன் இது இது என்னங்க ஒரு ரெடிக்கு ஒன்று வச்சிங்களா? சாதா கல்ச்சர் வச்சிங்களா?
சாதா நட்டது சாதா நட்டது.
சாதா நட்டதா?
இடையில வந்து எல்லாமே குருத்துக்கட்டை அடிச்சிருந்தது, ஒன்றுமே இல்லாத இருந்தது.
ஓகேங்க.
சரி, இப்போ ம மச்சான் கிட்ட வந்து யாருன்னா வந்து கொங்கு ஏஜென்சி மச்சான் இருக்காங்கல்ல, மணி மச்சான் இருக்காங்கல்ல,
அந்த மோட்டர் டூ டூ வீலர்லாம் விற்கிறாரு.
ஆமாம், spare parts two wheeler spares விற்கிறாங்கல்ல அவங்க.
ஆமாங்க.
ஆயில் ரெண்டு கடை இருக்குது ஆக்சுவலாக அவங்களது. மச்சான் வந்து எங்கள் மச்சான் இருக்காங்கல்ல, ஸோ பெரியத்த பையனோட சகல ஆக்சுவலாக.
ஓ, அவங்க ஓகே ஓகே. ஆமாங்க. ஓகே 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 ஓகேங்க.
எப்படி இருக்கு?
இல்லைங்க, சூப்பராக இருக்குதுங்க.
இதில் வந்து ப்ராப்ளமே என்ன அப்படின்னா வந்து நீ வந்து பிபிடியில் வந்து பார்த்தீங்கன்னா டீலக்ஸ் பண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா குருத்துக்கட்டை விழுவுறது தான்.
குருத்துக்கட்டை. ஓகே. ஓ, இது இது ஆக்சுவலாக குருத்து இது கு குருத்துக்கட்டை வந்து டெவலப் பண்ணிக்கிறீங்க.
குருத்துக்கட்டை ஃபுல்லாக ஒயிட் ஆயிரும், பாதிக்கு பாதி ஒயிட் ஆயிரும். ஆமாம் ஆமாம்,
அதனால தான் ஹைட் கம்மியாக இருக்குது எனக்கு.
இல்லை ஹைட்டு அவ்வளோதான் வரும், அவ்வளோதான் வரும்.
அவ்வளோதான் இருக்குங்களா?
உனக்கு இதெல்லாம் பாரு ஆக்சுவலாக
இல்லைங்க, தாள்லாம் சூப்பராக இருக்குது. தாள், இந்த தூர்க்கட்டு, இது எல்லாமே ஓகேங்க.
எல்லாம் கொண்டு வந்தாச்சு ஆக்சுவலாக. நிறைய கரெக்டாக பவேரி பேசியானாம ஆக்டினோம் ரெண்டு தடவை கொடுத்தேன் நான் பயந்துக்கிட்டு.
ஓ சரிங்க. ஓ சரி சரிங்க.
ஃபால்ஸ் மட்டும் வந்து அந்த காளான் ஒன்று ரெண்டு இருக்கும். அது வந்து நீ காலை ஏர்லி மார்னிங் வந்து இந்த ஃப்ளவர் ஓப்பன் பண்ணும்போது வந்து பனி பெய்யுதுல்ல, இல்லை மழை பெய்யுதுல்ல, அப்போ வந்து அது காளானாக வரும்.
ஓ ஓகே. ஆமாங்க. ஓகே.
அது லேட்டாக தான் வந்தது.
அது வந்து அதை பற்றி பிரச்சனை இல்லைங்க.
அவர் ஒன்று ரெண்டு இருக்குது அந்த இடத்து இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே.
எப்படி அவர் அந்த இடத்தையெல்லாம் ஹெவியாக இருக்குது பாரு ஆக்சுவலாக. வந்து பூட்டையில் பூட்டை எப்படி இருக்குது பாரு.
இல்லைங்க, அங்கெல்லாம் ஹெவியாக இருக்குதுங்க. ம் அந்த ஏரியா இந்த ஓரக்கால் மட்டும்தான் அந்த முக்கு முக்கு முக்குன்னு இருக்குது.
இது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓசிக்கும் ஆர்கானிக் கார்பன் கம்மியாக இருந்தது ஆக்சுவலாக.
ஓ, கார்பன். சரிங்க.
கார்பன் ரொம்ப இந்த வயல் மட்டும் கம்மியாக இருந்தது.
ஓகேங்க.
முன்னாடியே சவக்க ஆரம்பிச்சிருச்சு.
சரிங்க.
எனக்கு இந்த வயல் வந்து இதாக இருந்தது. அப்புறம் திருப்பி வந்து எக்ஸ்ட்ரா வந்து தலைச்சத்து வந்து கொடுத்தோம், ஆர்கானிக்கில் கொடுத்தோம்.
ஓகே ஓகே. இது இது எல்லாமே ஃபுல்லாக இருக்குதுங்க. வந்து ந- ந- நல்லா இருக்குங்க.
நார்மல் ஈல்டு நார்மலாக
ஈல்டை விடவே கொஞ்சம் அதிகமாக வருங்க.
அதிகம் வரும்ல.
நார்மல் ஈல்டை விடவே ஹையஸ்ட்டாக வருங்க.
அதான் இது உரம் போட்டு பண்ணுறதை விட நல்லா இருக்குல்ல.
ஏனுங்க, உரம் போட்டு பண்ணுறத விட இது பெஸ்ட்டு. உரம் போட்டு பண்ணால் செலவு, ஒரு சைடு அக்கௌண்ட்லேருந்து காசு போகும். இது நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு பண்ணுறோம். இது பெஸ்ட்டுங்க.
இதுலேயும் கொஞ்சம் இது வாங்குச்சு, வெளியே வாங்குச்சு. இப்போ வந்து இது பயோடெக் லேபில் இருந்து வாங்குச்சு, லேபில் இருந்து வாங்கி எல்லாம் பண்ணிச்சு.
ஓ, பயோடெக் வாங்குனீங்களா? ஓகே ஓகேங்க. இப்போ நான் வந்து இது இல்லைங்க, இப்போ நான் நானே இது என்ன சொல்கிறேன்னா, இன்னும் கொஞ்சம் நாற்றை கேப் விட்டு வைக்க சொல்கிறேன்.
என்ன ஒரு ஃபைவ் தௌசண்ட் இருக்கும். ஆ அது பண்ணியிருக்கலாம். பட் என்னென்னா வந்து உனக்கு ஆல்ரெடி நட்டுட்டாங்க.
ஆ okay
நட்டு வந்து நான் வந்து நியர்லி வந்து இருபது நாளைக்கு அப்புறம் தான் வந்த காட்டுக்குள்ளேயே.
ஓ ஓகே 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 ஓகேங்க.
மா மச்சாக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது வந்து இப்போ தான் நட ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கு அப்படின்னாங்க. சரி மச்சான் நான் இயற்கையில் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு.
ஓகே.
சரி ஓ
இந்த இதை வந்து தேமோ கரைசல் ஸ்ப்ரே பண்ணீங்க?
ஆஹா ஜிப்ரலிக் ஆசிட்டை வந்து ஆர்கானிக் கொடுத்தாச்சு ஆக்சுவலாக.
ஓகே ஓகே ஓகே
அது வந்து கொடுக்கலான்னு தான் இருந்தால் எல்லாமே பால்லாம் இது புறப்பட்டாச்சு.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் நெல் வந்து அப்படியே செவக்க ஆரம்பிச்சது. ஸோ இதுக்கு மேலே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு.
ஓகே. இல்லை, இன்னும் வேண்டியது
நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்குதுங்க இந்த காய்.
இது வந்து ம- மச்சான் வந்து பக்கத்து காட்டுக்காரர்கிட்ட இருந்து வே- இது நாற்று வாங்கி நட்டுருக்குறாங்க.
ஓகே ஓகே, அது பிரச்சனை பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
சரி, ரெண்டு பேர்த்துக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கலாம்ல, அவங்க நாற்று நம்மளுது. ஓகே பாருங்க.
சரி, ஓகே.